Audio Jungle. Audio Jungle.
நீங்கள்லாம் இவ்வளோ கோரிக்கை வச்சீங்களா, நான் ஒரு கோரிக்கை வைக்கட்டுமா உங்களுக்கு? என்ன கோரிக்கைன்னா வேற ஒன்றும் இல்லை. வழக்கமாக திருமண விழாக்கு நான் போனேன்னா நான் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியை வந்து திருமண விழாவில் மணமக்களை பார்த்து சொல்லுவேன், உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அழகான தமிழ் பேர்களை வைங்கன்னு சொல்லுவேன். அந்த மணமக்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழர்களாக இருக்கிறோம், எல்லாம் வட இந்திய பேரை வைக்கிறோம், இங்கிலீஷ் பேரை வைக்கிறோம், அதெல்லாம் தவிர்த்துட்டு தமிழ் பேரை வைங்க அப்படின்னு அந்த வேண்டுகோளை வைப்பேன். ஆனால் இங்கே நான் வைக்கிற வேண்டும்னு கேட்டேன். அதே மாதிரி வணிகர்களாக நீங்கள் யாரை குழந்தை நினைக்கிறீங்க? உங்களுக்கென்று இருக்கக்கூடிய கடைகளைத்தான் குழந்தைகளாக நினைக்கிறீங்க. வணிகர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கடைகளுக்கு ஆங்கில பேர் வச்சிருந்தா அதை மாற்றி உடனடியாக தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன். தனி தமிழ் சொற்களால் உங்கள் கடைகளை அடையாளப்படுத்துங்க. ஒருவேளை ஆங்கிலத்தில் இருந்தால் அது ஆங்கிலத்தை தமிழ்லேயும் தமிழாக்கம் செய்து மட்டும் இல்லை, தமிழில் மொழிபெயர்த்து மட்டும் இல்லை, தமிழில் எழுதலாம். இப்போ ரெயின்போன்னா தமிழில் எழுதலாம். ஆக தமிழ் பெயர்களை வையுங்கள். தலைவர் கலைஞர் தலைமையில் இருந்த முந்தைய ஆட்சி தமிழ் உணர்வோடு அதை முன்னெடுத்துச்சு. ஆனால் அது பாதியில் நின்று போச்சு. ஆக இப்போ அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற எண்ணத்திற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு, அடுத்த ஆண்டு இதே நாளில் மீண்டும் திமுக ஆட்சி அமைஞ்சது என்ற வெற்றி செய்தியோடு எங்களோடு சேர்ந்து நீங்களும் பணியாற்றணும் என்று அந்த அன்பு வேண்டுகோளை வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.